ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது குரு பெயர்ச்சி 2024 1/5/2024 புதன்கிழமை, சித்திரை மாதம் 18ஆம் நாள் மதியம் 1 மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேசராசியிலேருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போகிறாரு குரு பகவான். இந்த பெயர்ச்சி நிலை மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் லாபஸ்தானத்திலிருந்து பல நன்மைகளை தந்துக்கிட்டு இருந்த குரு பகவான், லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது அதோட திரிகோணங்கள்னு சொல்லக்கூடிய தனவரவை தரக்கூடிய பாவகங்களுக்கு குரு பார்வை இருந்தது. அதாவது உங்களோட ராசிக்கு மூன்றாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருந்தது. உங்களோட ராசிக்கு ஏழாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை தந்தது லாபஸ்தானத்தில் இருந்த குரு. சரி, இப்போ விரயஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கு போகிறார். இப்போ 12ல் குரு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, பணம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா இப்போ பணம் கொடுத்த இடத்துல கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். வீடு விற்று பணம் வரணும் அப்படின்னா அதெல்லாம் வராமல் லாக் ஆகும். பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்னா அந்த டைம் கொஞ்சம் லாங் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ். எங்கே பணம் கேட்டாலும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை, பண தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸில் இந்த டைம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, குரு 12க்கு போகும்போது அது மறைவிடமாக செயல்படுது. சரி, இந்த 12 இடத்துல 12ஆம் வீட்டில் குரு இருந்தாவே போச்சா அவ்வளோதானா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. குரு மறைஞ்சு போனாலும் அதில் பல நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கும். எப்படி நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, அவரோட பார்வை உங்களோட கன்னி ராசியான 4ஆம் வீட்டில் விழுது. அப்போ 4ஆம் வீடு கல்வி யோகம், வண்டி யோகம், தாயாரை குறிக்கக்கூடிய பாவகம் உறவு நிலையில். அப்போ இதெல்லாம் மேன்மை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி இடம் சம்மந்தப்பட்ட ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழிலில் முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போ குரு பார்வை வந்து பார்த்திங்கனாக்கா விருச்சகத்துக்கு இருக்குது இல்லையா, விருச்சிக ராசிக்கு இருக்குது. விருச்சிக ராசி வந்து உங்களுக்கு 6ஆம் பாவகமாக வருது. அப்போ தாய் வழி சொந்தத்தால் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு.
குருவோட 9ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியை வந்து குரு பார்க்குறாரு. மகர ராசி வந்து உங்களுக்கு 8ஆம் இடமா வருது. ஸோ 8ஆம் வீட்டை குரு பார்க்குறது வந்து மிக சிறப்பான ஒரு அமைப்பு. என்னதான் துன்பங்களை தரக்கூடிய பாவகமாக 8ஆம் பாவகம் இருந்தாலும், கடன், நோய், எதிரி, தடை, தாமதம் இதெல்லாம் தரக்கூடிய பாவகமாக இருந்தாலும் திடீர் தனவரவை தரக்கூடிய பாவகமும் அதுவே. அப்போ 2ஆம் பாவகத்துக்கு 7ஆம் பாவகமாக ஒரு 8ஆம் பாவகத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதாரம் நல்லாயிருக்கும். பொருளாதாரம், திடீர் பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. குரு வந்து 12ஆம் பாவத்தில் மறைந்தாலும் கூட பார்வையின் மூலம் பல நன்மைகளை தருவாங்க. குறிப்பாக இன்னும் வேறு பெனிஃபிஷியல் இன்னும் யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கும், கார்த்திகை மாதம் பிறந்தவங்களுக்கும், தை மாதம் பிறந்தவங்களுக்கும் இந்த குரு பார்வையினால், அதாவது மிதுன ராசியில் பிறந்து புரட்டாசி மாதம் பிறந்தவங்க, கார்த்திகை மாதம் மற்றும் தை மாதத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா தந்தையாரால் நன்மைகள் நடக்கும், அரசாங்க அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தானம் தர்மங்கள்லாம் நல்லபடியாக செய்வீங்க. உங்களோட மனசு வந்து விசாலமாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார முன்னேற்றங்கிறது நிச்சயமாக ஏற்படும். உங்களோட 3ஆம் வீட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு 3ஆம் வீட்டின் அதிபதி சூரிய பகவான் இல்லையா, அவர் வந்து இந்த கன்னி ராசியிலையோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதங்களில் பிறந்திருந்தீங்கன்னா அங்கே இருப்பார். அப்போ மாமன் வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். யாருக்கு? இந்த மாதங்களில் புரட்டாசியில் பிறந்தவங்களுக்கு, கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு அல்லது தை மாதம் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கம்யூனிகேஷன் தொடர்பான நன்மைகள், இளைய சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி 12ஆம் பாகத்தில் போனாலுமே அந்த பார்வையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் உறுதியாக கிடைக்கும். சரி, 12ஆம் பாகத்தில் போகிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, பொருளாதாரத்தை கொடுத்து வாங்குற மாதிரியான விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். குழந்தைகளால் அலைச்சலும் விரயமும் ஏற்படும். உங்களோட அந்தஸ்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அது இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும். அடுத்த பயிற்சி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை தரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை விட பெட்டர்மெண்ட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த 12ஆம் பாவத்தில் இருந்தாலுமே மிதுன ராசிக்கு பல நன்மைகளை இந்த குரு பகவான் தந்தே தீர்வார் பார்வையின் மூலமாக. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.